தீபாவளி வந்து இன்னும் ரெண்டே நாளில் ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட செலவுக்கு எதுவும் பணம் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆப்பை வந்து ட்ரை பண்ணுங்கள், உடனடியாக வந்து கிடைக்கும். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து இப்போ கிடச்சது பத்தாயிரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா லிமிட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய்க்கு நாலு மாதத்துக்கு டைம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கட்டணும்னா அமௌண்ட்டு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தொன்று நாலு மாதம். இதுவே பார்த்தீங்கன்னா மூணு மாதமும் நீங்கள் வந்து கட்டிக்கிட முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பதாயிரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு நாலு மாதம் வந்து கட்டுற மாதிரி வருது. இதுவே பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நாலு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு எவ்வளோன்னு சொல்லி டேலி பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாளைக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி ஏழு ரூபா வந்து கட்டுற மாதிரி இருக்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கு. ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா வந்து கட்டுற மாதிரி வரும். இதுவே எட்டாயிரரூபா வந்து மூணு மாதம் செலக்ட் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஆறு ரூபா வந்து கட்டுற மாதிரி வரும். அமௌண்ட் வந்து எவ்வளோ க்ரெடிட் ஆகும்னு சொல்லி பார்த்துடலாம். எட்டாயிரம் ரூபாய்க்கு ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபா வந்து அமௌண்ட்டு க்ரெடிட் ஆகும்னு சொல்லி ஷோ பண்ணி காமிச்சிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா க்ரெடிட் ஆகும். பத்தாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ரூபா வந்து க்ரெடிட் ஆகும். ஸோ எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூறுலேருந்து எண்ணூறு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ஃபஸ்ட்டே வந்து பிடிச்சிடுறாங்க. இப்போ வந்து நான் எட்டாயிரரூவா லோனை வந்து நான் அப்ளை பண்ணிடுறேன். ஸோ எனக்கு வந்து எட்டாயிரரூவா லோன் வந்து தேவைப்படுது, அதனால் இந்த லோனை வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா just Aadhaar card, PAN card, இந்த ஆப்போட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க இந்த ஆப்போட லிங்க் வேணும்னு நினச்சிங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பத்தாயிரரூவா, ஒம்பதாயிரரூவா, எட்டாயிரரூவா, ஏழாயிரரூவா, ஆறாயிரரூவா, அஞ்சாயிரரூவா வரைக்கும் வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லி இதிலே போட்டிருக்காங்க. இப்போ எட்டாயிரரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா நாலு மாதம் தான் வந்து டைம் கொடு இதில் கொடுத்துருக்காங்க. மூணு மாதம் வந்து டைம் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ நாலு மாதம் வந்து கொடுக்குறாங்க. கெட் லோன் now அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க லோன் வேணும்னு நினச்சிங்கன்னா. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். ஹவுஸ் ஹோல்டு இன்கம் டிக்ளரேஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து செலக்ட் பண்ண சொல்லும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன மாதிரி ஒர்க் பண்ணுறீங்க, சேல்ரி எவ்வளோ, ஆனுவல் இன்கம் எவ்வளோ, இது எல்லாமே வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸை வந்து கேட்கும் ஃபஸ்ட்டு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேரிட்டல் ஸ்டேட்டஸ் இதை வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ அதை கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா சேலரிடாக, செல்ஃப் எம்ப்ளாய்டா, அன்எம்ப்ளாய்டா, ஸ்டூடெண்டான்னு கேட்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே அந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு கண்டினியூங்கிறத வந்து கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டட் வந்து இப்போ கண்டினியூங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து காமிக்கும். ஸோ எட்டாயிரம் லோனை வந்து நான் மறுபடியும் வந்து கெட் லோன் நவுங்கிற வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா ரீஇவாலுவேட்டிங் your ப்ரொஃபைல்னு வரும். நம்மளுடைய ப்ரொஃபைலை வந்து ஆக்சஸ் பண்ணுவாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம லோன் கொடுக்கலாமா வேணாமா, எலிஜிபிலிட்டி இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் இந்த டைம் வந்து எடுக்கிறாங்க. நம்மளுடைய டீட்டெயில்ஸை வந்து ஃபெச் பண்ணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூவா லோன் காமிக்கும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா கெட் லோன் நவுங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லோன் வேணும்னு நினச்சா மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து ஜாஸ்தி தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன ரீசனுக்காண்டி பர்பஸ்க்காண்டி லோன் அப்ளை பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் ஃபீஸ் ஐநூற்றி ஐம்பத்தொன்று. ஸோ இது எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. லோன் டாக்குமெண்ட் ஃபீஸ் இருபது, டோட்டல் இன்ட்ரெஸ்ட் ஐநூற்றி ஐம்பத்தாறு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சம்திங் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. நாலு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு முந்நூறுரூவாங்கிற மாதிரி நமக்கு வந்து பண்ணுறாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோன் வந்து எனக்கு அப்ரூவல் ஆயிருச்சு. லோன் அப்ரூவல் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். டிஸ்பர்சல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்து டிஸ்பர்சல் ஆகுது. இப்போ இந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு கண்டினியூங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. இப்போ இ சைன் அக்ரிமெண்ட் அதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னா மறுபடியும் இ சைன் அக்ரிமெண்ட் கேட்கும். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வெரிஃபை ஓடிபி உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். ஸோ அதை வந்து கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே வெரிஃபை ஓடிபிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லோன் சக்ஸஸ்ஃபுல்லியாக வந்து அப்ளை ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்ஃபி கேட்பாங்க. ஸோ செல்ஃபியை வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். கேப்சர் பண்ணிக்கோங்க உங்களுடைய ஃபோட்டோவை. ஸோ ஃபோட்டோ கேப்சர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு complete e sign process, e sign process வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லோன் டிஸ்பர்சல் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ரெண்டே நிமிஷத்தில் வந்து லோன் கிடச்சிரும். ஸோ ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா லோனு உடனடியாக வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் பண்ணி விட்டுருவாங்க வித்தின் டூ மினிட்ஸ்லேயே வந்து. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் வந்து டைம் காமிக்கும். ஆனால் ரெண்டு நாள்லாம் டைம் ஆகாது. ரெண்டே நிமிஷத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். எப்போ வேணாலுமே வந்து லோன் வந்து இதில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் க்ரெடிட் ஆயிடுச்சு. ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்து எனக்கு.